பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தை திருமணத்திற்காகவோ வேலை வாய்ப்பிற்காகவோ ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஜோதிடர்கிட்ட காமிக்க போகிறோம் அப்படின்னா அவங்க பல விதமான விஷயங்களை சொல்லுவாங்க. களத்திர தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படிம்பாங்க. திருமணத்தடை இதனால் ஏற்படும், இந்த மாதிரியான தோஷம் இருந்தால் திருமணமானது கை கூட லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய பரிகாரங்களையும் சொல்லுவாங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சனி தோஷம் இருக்குது, சுக்கிர தோஷம் இருக்குது, நவகிரகத்தால தோஷம் இருக்குது, இதனால பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுல தாமதம் ஏற்படும்னு நிறைய விஷயங்களை அவங்க அடுக்கிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பலர்கிட்ட நானும் கேட்டிருக்கேன். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே ஒரு தெய்வீக தலமானது இங்கே இருக்குது அப்படின்றதையும் கேள்விப்பட்டேன். அந்த இடத்த தேடி தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு போகக்கூடிய வழியில் இடையே திருக்கண்டியூர் அப்படிங்கிற ஊரானது இருக்குது. இந்த ஊர்லேருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு போகக்கூடிய வழியில் இடையே செந்தலை அப்படிங்கிற ஊரானது அமைந்திருக்கு. அழகாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரில் பிரம்மாண்டமான ஒரு கோயிலும் இருக்குது. இந்த கோயில் தான் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கக்கூடிய எந்த விதமான தோஷமாக இருக்கட்டும், இது வரைக்கும் நமக்கு தெரியாம கேள்விப்படாமல் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, இந்த திருத்தலத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை நம்ம வணங்கணும் அப்படின்னா எல்லா விதமான தோஷமும் நம்மளை விட்டு போகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இருக்கு. இந்த ஒரே ஒரு திருக்கோயிலேயே மும்மூர்த்திகளான சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவிற்கும் மூணு பேருக்குமே தனித்தனி சன்னதியானது அமைந்திருக்கு. இதனாலேயே இந்த திருத்தலத்தை மும்மூர்த்தி திருத்தலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ராஜகோபுரத்தை கடந்து திருக்கோயிலுக்குள்ள நுழைஞ்சோனையே கொடிமர விநாயகரையும் பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய கொடிமரத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. ஒரு மண்டபத்தில் இருக்கக்கூடிய பலிபீடத்தையும் அதன் அருகேயே பெரிய மண்டபத்தில் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் நம்மளால தரிசிக்க முடியுது. முன்னேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருக்கோயிலில் பிரம்மாண்டமான ஒரு மண்டபமானது அமைந்திருக்கு. இந்த மண்டபம் தான் அம்பாள் சன்னதிக்கு போகக்கூடிய ஒரு மண்டபம். அம்பாள் சன்னதியை கடந்து சிவபெருமானுடைய சன்னதியை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே பிரம்மாண்டமான கதவுகள் வழியாக நம்ம திருக்கோயில் சன்னதியை நோக்கி நகர முடியுது. உள்ளே துவார பாலகர் அருகே இருக்கக்கூடிய துவார விநாயகரையும் துவார சுப்பிரமணியரையும் தரிசிச்சுட்டு இறைவனுடைய சன்னதியை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே பிரம்மாண்டமான ஒரு மண்டபமானது இருக்கு. இந்த மண்டபத்துக்கு அருகேயே தான் இறைவனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அருள்மிகு சுயம்புமூர்த்தி சுந்தரேஸ்வரருடைய சன்னதியை நோக்கி போகக்கூடிய வழியில இரண்டு புறமும் பழமையான அழகான துவார பாலகர்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த திருத்தல மூலவரான சுந்தரேஸ்வரர் சுயம்புவா தோன்றிய ஒரு சிறப்பிற்குரியவர். இந்த திருக்கோயிலுடைய கருவறையில பிரம்மாண்டமா கம்பீரமா சிவபெருமான் சிவலிங்க வடிவில் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த திருக்கோயிலை பற்றி பல புராண கதைகளும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்ன என்னங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் பிரம்மதேவர் அவருடைய ஆணவத்தாலையும் அகங்காரத்தாலையும் ஒரு சில தவறுகளை செஞ்சிடுறாரு. இதற்கு பிராயச்சித்தமா இறைவன்ட்ட மன்னிப்பு கேட்டு அவருக்காக ஒரு கோயிலையும் அமைக்கணும் அப்படின்ற முடிவோட செந்தலைக்கு வந்து இங்கே கோயிலை அமைச்சிருக்காரு. குடும்பலுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. கடங்களெல்லாம் அழகழகா அடுக்கி வச்சாச்சு. ஹோமங்கள்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. தியான நிலையில பிரம்மா அமர்ந்திருக்காரு. காவிரி பிரம்மாவுடைய பூஜையை பார்க்கணும்னு வேகமா ஆர்வமா வராங்க. அந்த சமயம் அங்க இருக்கக்கூடிய சில கடங்களை அவங்க உருட்டி விட்டுறாங்க. இதனாலதான் காவிரியுடைய கிளை நதியா இங்க பாயக்கூடிய நதிக்கு குடமுருட்டி அப்படிங்கிற பெயரானது வந்திருக்கு. பிரம்மதேவருக்கும் அவர் செய்த தவறுக்கான மன்னிப்பானது இங்க கிடைக்கிது.
சிவனுக்கு சில இடர்கள் செய்ததனால பிரம்மாவிற்கு ஏற்பட்ட சிவ இடர் தோஷமானது இந்த திருத்தலத்துல தான் அவருக்கு நீங்கியது அப்படின்றத விஷயத்தை சொல்றாங்க. காவிரியோடைய கிளை நதிக்கு புதியதொரு பெயர் வச்ச இந்த செந்தலை கிராமத்திற்கே நிறைய பெயர்களானது இருக்கு. பொதுவா ஒரு திருக்கோயில் ஆயிரம் வருடங்கள், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் வருடங்கள் பழமையான கோயில்னு கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த கோயிலை பத்தி குறிப்பிடுகையில நான்கு யுகங்களா இந்த திருக்கோயிலானது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான்கு யுகங்களா இருக்கு அப்படின்னா ஏதோ ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. ஒரு ஒரு யுகமும் லட்சக்கணக்கான ஆண்டுகள். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா முதலாவதாக இருக்கக்கூடிய கிரதா யுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா திரதா யுகம் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகளை உள்ளடக்கியது. மூணாவதா துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகளை உள்ளடக்கியது. கடைசியாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளை உள்ளடக்கியது. இத்தனை ஆண்டுகளாக இந்த திருக்கோயிலானது இங்கே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான்கு யுகங்களாக இருக்கக்கூடிய கோயில் பல பெயர்கள் கண்டிப்பாக இருக்க தானே செய்யும். முதலாவது யுகமான கிருதா யுகத்தில் பிரம்மவளம் அப்படின்னும் பிரம்மாரண்யம்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இரண்டாவதா திருதா யுகத்தில் ஜம்புகாச்வரம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது யுகமான துவாபர யுகத்தில் பிருகத்கச்சம் அப்படின்ற பெயரால் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. நாம் வாழக்கூடிய இந்த கலியுகத்தில் சந்திர ரேகை, செந்தலை அப்படின்னு பல பெயர்களால் இந்த திருக்கோயில் இருக்கக்கூடிய திருத்தலமானது அழைக்கப்பட்டு வருது. உலகம் முழுவதும் வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் அவருடைய மனைவிகளான உஷா பிரதிஷியாவோட வரும் பக்தர்களுக்கு இங்கு அருள் பாலிக்கிறாரு. கடைசியா கலியுகத்துல செந்தலை தானே இப்போ வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது என்ன சந்திர ரேகை அப்படின்னு நீங்க கேட்கலாம். சந்திர ரேகை அப்படின்ற பெயருக்கு பின்னாடி சந்திரலேகை அப்படிங்கிற ஒரு பெண்ணானவங்க இருக்காங்க. ஒரு காலத்துல காவிரியுடைய கிளை நதியான இந்த குடமுருட்டி ஆற்றங்கரையோரமா ரொம்பவே பசுமையான ஒரு கானகத்துல ஒரு முனிவர் தவம் செஞ்சு வந்திருக்காரு. அவர் தவம் செஞ்சு வந்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல இந்த பூ உலகை சுத்தி பார்க்கறதுக்காக சந்திரலேகை அப்படிங்கிற தேவ கன்னி மேலிருந்து பறந்து வந்திருக்காங்க. அப்படி அவங்க பறந்து போகக்கூடிய வேலையில கீழே தவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த முனிவரை பார்த்திருக்காங்க. விளையாட்டா அவர் முன்னாடி வந்து ஆடி பாடி அவருடைய தவத்தையும் கலைச்சிடுறாங்க. அவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய தவறு அப்படிங்கிற விஷயம் அப்ப தெரியாம இருந்திருக்கு. ஆனா முனிவர் கண் விழிச்சிட்டாரு. அவருடைய தவமானது கலைஞ்சிருச்சு. மிகப்பெரிய அளவில் அவருக்கு கோபமானது வருது. தேவலோக கன்னியான சந்திரலேகையை பார்த்து, ஆடி பாடி தானே என்னுடைய தவத்தை நீ கலைச்ச, பூ உலகத்துல ஆடல் மகளிரா நீ பிறப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. அதை கேட்ட சந்திரலேகை நடு நடுங்கி போயிட்டாங்க. ஏன்னா அவங்க தேவ கன்னி, இந்த பூமியில எப்படி நான் பிறந்து எப்படி வாழுவேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ மனமிறங்கிய அந்த முனிவர் பார்த்தீங்கன்னா, இந்த திருத்தலத்திலேயே நீங்கள் பிறந்து இந்த இறைவனுடைய சன்னதிக்கு முன்னாடி ஆடல் பாடல்களை பாடி இறைவனை மகிழ்விக்கக்கூடிய நல்வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நாள் இந்த திருக்கோயில் இறைவனை நீங்கள் தொடும் பொழுது உங்களுடைய சாபமானது நீங்கும். உங்களுடைய தேவகன்னிகை வடிவமானது மீண்டும் உங்களுக்கு கிடைச்சி சாப விமோசனம் கிடைச்சி உங்களுடைய உலகத்துக்கு நீங்கள் போவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை எடுத்து சொல்றாரு. முனிவர் சொன்னது போலவே இந்த திருத்தலத்திலேயே பதிலியார் குலத்துல பிறந்து பெருமானுக்கு அவங்களுடைய சேவைகளை அவங்க செய்து வந்துட்டு இருக்காங்க.
ஒரு முறை ரத சப்தமி நாள்ல பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகமானது நடந்திருக்கு. திருக்கோயில்ல உதவி செய்யக்கூடிய பணிப்பெண்ணா இருந்து வரக்கூடிய சந்திரலேகைக்கு அன்னைக்கு அபிஷேகத்துல கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்குது. ரொம்பவே அபிஷேகத்தால பொலிவா இருக்கக்கூடிய இறைவனுடைய திருமேனி மேல அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பானது வருது. தன்னுடைய கரங்கள்ல இருக்கக்கூடிய கஸ்தூரியையும் சந்தனத்தையும் இறைவனுடைய திருமேனி மேல வைக்கணும் அப்படிங்கிற ஆசையானதும் அவங்களுக்கு வருது. அதுவரை பூர்வ ஜென்ம நினைவுகள் எதுவுமே இல்லாம இருந்த சந்திரலேகைக்கு இறைவன் மேல அந்த கஸ்தூரியும் சந்தனமும் வைக்கிறதுக்காக கரங்கள் பட்டதில்லையா, அதிலிருந்து பூர்வ ஜென்ம நினைவுகளானது வர தொடங்குது. உடனே சந்திரலேகைக்கு முன்பாக இறைவன் சந்திரசேகரனா தோன்றி உனக்கு என்ன வேணும், வேண்டியதை கேள் அப்படின்னு கேட்கிறாரு. சந்திரலேகை சிவபெருமானை நோக்கி ரொம்பவே பணிவோட ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. ரத சப்தமி நன்னால உங்களுடைய திருமேனியை தொடுறதுனால எனக்கு சாப விமோசனமானது கிடைச்சிருக்கு. உங்களுடைய திருமேனியில நெற்றியில லலாடம் பகுதியிலையும் ஜடாமகுடத்துடைய கீழ்ப்பகுதியிலையும் தான் என்னுடைய கரங்களானது பதிந்தது. இதை நினைவு கூறக்கூடிய வகையில ஒவ்வொரு ரத சப்தமி அன்னைக்கும் உங்களுடைய திருமேனியில என்னுடைய கை கர ரேகையானது படணும் அப்படின்னும் அது எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுக்கிறாங்க. இறைவனும் சந்திரலேகையுடைய கோரிக்கையை ஏற்று சந்திரலேகைக்கு நல்லருள் புரிகிறாரு. சிவபெருமான்ட்ட சந்திரலேகை வச்ச கோரிக்கை இன்னைக்கும் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. தை மாதத்துல வரக்கூடிய ரத சப்தமி நன்னாள்ல இந்த திருக்கோயில் சோமஸ்கந்தருக்கு அபிஷேகமானது நடக்குது. அபிஷேக நேரத்துல சோமஸ்கந்தர் இறைவனுடைய திருமேனியில லலாடம் ஜடாமகுடத்துடைய கீழ்ப்பகுதியில ஆங்காங்கே கருத்து போயிடுது அப்படின்னு சொல்றாங்க. சந்திரலேகையுடைய திருக்கரங்களுடைய ரேகைகள் இறைவனுடைய மேல படுது, அதனாலதான் இந்த கருத்து போற பகுதியானது ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நன்னாள்ல இந்த திருக்கோயில் அருகே ஓடக்கூடிய குடமுருட்டி ஆற்றுல நீராடிட்டு இங்க இருக்கக்கூடிய சோமஸ்கந்தரை வந்து வழிபட்டாங்க அப்படின்னா மோட்சம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகமானது இருக்கு. இந்த ஒரு திருக்கோயிலுக்கு மற்றொரு புராண கதையும் குறிப்பிடப்படுது. முன்பொரு காலத்துல பாண்டிய மன்னன் பாண்டிய அரசை ரொம்பவே செம்மையா ஆண்டு வந்திருக்கான். ஆனா ஒரு சமயம் பாண்டிய மன்னன் சமண சமயத்தை தழுவிடுறான். அதனால அங்க இருக்கக்கூடிய சைவ திருக்கோயில்களாக இருக்கட்டும், வைணவ திருக்கோயில்களாக இருக்கட்டும், இவை எல்லாவற்றையுமே அவன் புறக்கணிக்க தொடங்குறான். ஒரு சமயம் மதுரையில் இருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கோயிலையே அவன் பூட்டிடுறான். இதனால சிவ மதத்தை சேர்ந்தவங்க எல்லோருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. பாண்டியனுடைய மனைவியுடைய கனவுல அருள்மிகு மீனாட்சியும் இறைவனும் தோன்றி, இந்த மாதிரி உங்களுடைய கணவர் எங்களுடைய திருக்கோயிலை பூட்டிட்டாரு, அதனால கோயில் திறக்கிற வரைக்கும் திருக்கண்டியூருக்கு அருகே இருக்கக்கூடிய செந்தலை பிரம்மபிரான் வழிபட்ட சேத்திரம், அதாவது செந்தலையில நாங்க இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி கனவுல சொல்லிட்டு மறையிறாங்க. இந்த திருக்கோயில் இறைவியான அருள்மிகு மீனாட்சியுடைய திருவுருவத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இரண்டு கால்கள்ல ஒரு கால் முன்னோக்கி இருக்கிறது போல சிலையானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது போன்று வேறு எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியாது. இங்கே மட்டும்தான் இருக்கக்கூடிய அபூர்வமான ஒரு காட்சி அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க. அருள்மிகு மீனாட்சியுடைய சன்னதியில திருமணம் நடந்தது அப்படின்னா கணவன் மனைவி இரண்டு பேருமே எந்த விதமான தோஷங்களும் இல்லாம இடர்பாடுகளும் இல்லாம வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா வாழுவாங்கன்னு ஒரு ஐதீகமானதும் இருக்கு. இப்படி உலக புகழ்மிக்க மதுரை திருக்கோயிலுடைய இறைவனும் இறைவியும் இந்த திருக்கோயில வந்து ஒன்றா இணைந்ததுனால இந்த திருக்கோயில் இறைவிய மீனாட்சியினும் இறைவனை சுந்தரேஸ்வரர் அப்படின்னு அழைக்கிறாங்க.
இந்த திருக்கோயிலுடைய பிரகாரத்துல பிரம்மா தன்னுடைய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கிற விதமா அவருடைய அகங்காரம் ஒழியணும்னு இறைவனை நோக்கிய வகையில வடக்கு புறம் நோக்கி அமர்ந்திருக்காரு. பிரகாரத்துல இறைவனுடைய இடதுபுறமா பாத்தீங்கன்னா பத்மநாப பெருமாளும் நரசிம்ம பெருமாளும் கிழக்கு நோக்கி அமர்ந்து வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாங்க. இறைவன் சன்னதியுடைய கோஷ்டங்கள்ல தெற்கு திசை நோக்கி தட்சிணாமூர்த்தியானவர் அமர்ந்திருக்காரு. இவர் சன்னதிக்கு நேர் எதிரேயே சப்த கன்னியர்களுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம்னு கருதப்படுது. இந்த சப்த கன்னிகளை திருமணம் ஆகாதவங்களும் குழந்தை பேர் இல்லாதவங்களும் தீராத வியாதிகளால அவதிப்படக்கூடியவங்களும் தொடர்ச்சியா நாற்பத்தி எட்டு நாட்கள் விளக்குகள்லாம் ஏற்றி வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வேண்டிய வேண்டுகோள்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள்கிட்ட கேட்கும் பொழுது இது கண்டிப்பா உண்மை, இதை நாங்க செஞ்சு வரோம், எங்களுக்கு நல்ல பலனானது கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருக்கோயிலுடைய தல விருட்சமா வாகை மரமானது திகழுது. தீர்த்தமா சந்திர தீர்த்தமானது இருக்கு. இந்த திருக்கோயில்ல திருவாதிரை ஆருத்ரா தரிசனமானது ரொம்பவே சிறப்புடையதா கொண்டாடப்படுது. ஆடலரசன் நடராஜ பெருமான திருவாதிரையில வந்து வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாங்கல்ய பாக்கியமானது அதிகரிக்கும்னு ஒரு நம்பிக்கையானது இருக்கு. இதனால இந்த திருக்கோயிலுக்கு பல பக்தர்கள் வெளியூர்ல இருந்து திரண்டு வந்து வழிபடுறாங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு காவிரியுடைய கிளை நதியான குடமுருட்டியில நீராடிட்டு இந்த திருத்தல இறைவனை வந்து வழிபடக்கூடியவங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களையும் இறைவன் அருள்கிறார்னு ஒரு ஐதீகமானது இங்க இருக்கு. இந்த திருக்கோயில் பஞ்சமுக சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னா எல்லா விதமான தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற திருக்கோயில்களை போலவே இந்த திருக்கோயிலையும் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்துல இறைவனுக்கு அன்னாபிஷேகமானது நடைபெறுது. மார்கழி மாதத்துல திருவாதிரையும், தை மாதத்துல ரத சப்தமியும் சங்கராந்தியும், மாசி மாதத்துல சுக்லபட்ச அமாவாசை உள்ளிட்ட பல விசேஷமானது இந்த திருக்கோயில்ல வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் எளிமையா திருக்கோயில் வரலாறை தெரிஞ்சு கொள்ள உதவியா திருக்கோயிலுடைய பதினைந்தாவது நூற்றாண்டை சேர்ந்த ராஜகோபுரத்துல ஆங்காங்கே நிறைய சிற்பங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நான்கு யுகங்களையும் பூஜை செய்தவர்களாக கருதப்படக்கூடிய பிரம்மா, குதிரைகள், பிரம்ம கச்சம்னு அறியப்படக்கூடிய ஒரு மகரிஷி, சந்திரலேகை என்ற கந்தர்வ பெண்ணுன்னு எல்லாருடைய சிற்பங்களும் அழகா வடிக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயில்ல பல்லவர்கள் கால கல்வெட்டும், முத்தரையர்களுடைய கால கல்வெட்டும், சோழர்களுடைய கால கல்வெட்டுன்னு நிறைய கல்வெட்டுகளானது இருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்களும் எளிமையா இந்த திருத்தலத்திற்கு போய் அங்க அருள் பளிக்கக்கூடிய இறைவன் இறைவியுடைய அருளை பெறுவதற்கு உதவியா திருக்கோயில் அமைவிடத்திற்கான கூகுள் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. மற்றொரு பயனுள்ள பதிவுல சந்திக்கலாம். யாத்ரிகனின் ஆன்மீக யாத்திரை தொடரும்.